நீங்கள் அதிகம் விரும்பி சாப்பிடக்கூடிய உணவு எது சார்?
போகும்போது ஏதாவது கொடுத்தீங்கன்னா அதையும் சாப்பிட்டு போயிடுவேன். நிகழ்ச்சி முடிச்சுட்டு நான் போகும்போது ஏதாவது வண்டியில் வச்சுருந்தாங்கன்னா கட்டாயம் வந்து இப்போ நேற்று முந்தா நாள் கோயம்புத்தூர் போயிட்டு வந்தோம். போகும்போது ஒரு ஒரு கூட்டம் முடிஞ்சு ரெண்டாவது கூட்டத்துக்கு போனோம். போகிற வழியில் சாப்பிட பசிக்குதேன்னு பார்த்தோம். வண்டியில் வந்து சாம்பார் சாதமும் தயிர் சாதமும் இருந்துச்சு. அப்போ சரி சாம்பார் சாதத்தை சாப்பிடுமேன்னு சாப்பிட்டேன். அதனால் வந்து என்ன இருக்கோ அதை நம்ம அந்த நேரத்துக்கு சாப்பிட்டுக்க வேண்டியதான். உணவுக்குன்னு நான் எந்த நேரத்துலையும் இதை சாப்பிட்டே ஆகணும்னு நான் விரும்பி சாப்பிட்டதில்லை. இருக்கிற உணவை நான் எடுத்துக்குவேன். இல்லைனாலும் கவலைப்பட மாட்டேன், அடுத்த வேலைக்கு போயிடுவேன். இப்போ உணவு இல்லையே சாப்பிட முடியலையேன்னு சொல்லி அந்த சிந்தனையும் வராது. சரி நம்ம அடுத்த வேலையை பார்க்கலாமேன்ட்டு அப்படி போயிடுவேன். உணவுக்குன்னு நான் முக்கியத்துவம் கொடுத்ததில்லை. ஆனால் இப்போ மருத்துவர் கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க, முயற்சி பண்ணிகிட்டு இருக்கேன். நீங்கள் என்ன விரும்பி சாப்பிடுவீங்க?
Thank you sir. நான் தக்காளி சாதம் விரும்பி.
நன்றி அண்ணா. எனக்கு நல்லா பிடிக்கும் தக்காளி சாப்பாடு.